காதல் இளவரசன் என்று அந்த காலத்தில் பெண்களால் அழைக்கப்பட்டாலும் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த பெண்ணுடனும் நீண்ட நாளைய காதல் உறவை கமல் கொண்டதில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பெண்கள் கமலுடன் கல்யாணம் செய்து கொண்டோ கல்யாணம் செய்து கொள்ளாமலோ வாழ்ந்த போதிலும் யாருடனும் கமலின் உறவு நிலைக்கவில்லை. சிறு வயதிலேயே தாயை இழந்துவிட்ட கமலை தாயின் ஸ்தானத்தில் இருந்து வளர்த்தவர் கமலின் சகோதரர் சாருஹாசனின் மனைவிதான். சாருஹாசன் மனைவியின் நெருங்கிய உறவினரின் பெண்தான் வாணி கணபதி, கமலின் முதல் மனைவி, அதுவும் காதல் மனைவி. தனது அண்ணி மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்ட கமல் அண்ணி குடும்பத்து விசேஷங்களில் எவ்வளவு பிஸியாக இருந்த போதிலும் கலந்து கொள்ள தவறியதில்லை. அப்படி ஒரு சமயம் தனது அண்ணியின் நெருங்கிய உறவினர் வீட்டு விசேஷத்தின் போது முதன் முறையாக வாணியை சந்தித்தார். பார்த்தவுடன் பாய்ந்த மின்சாரம் அதன் பிறகும் கமலை விட்டு விலகவில்லை. பரதநாட்டிய கலைஞரான வாணி பிறந்து வளர்ந்தது எல்லாமே கல்கத்தாவிலும் பாம்பேவிலும் தான். வாணியை பார்ப்பதற்காகவே கமல் பல நாட்கள் பம்பாய்க்கு பறந்ததுண்டு. காதலில் கசிந்து உருகிய இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு கமலுக்கு இருபத்தி நாலு வயதாகும் போது இருதரப்பு பெற்றோர்களின் மனப்பூர்வமான சம்மதத்துடன் திருமணம் செய்தனர். அது கமல்ஹாசன் தமிழ் சினிமாவின் உச்சத்தில் இருந்த நேரம். ஆண்டுகள் உருண்டோடியும் இருவருக்கும் குழந்தைகள் இல்லை. பின்னர் சரியாக பத்து வருடங்கள் கழித்து இருவரும் விவாகரத்து செய்தனர். அவர்கள் பிரிந்ததற்கான காரணத்தை இதுவரை இருவருமே வெளியில் கூறியதில்லை. விவாகரத்து பெற்ற வாணி கமலிடம் போராடி நீ மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.